பகவானையும் நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் உகந்த கிழமை தான். மேலும் நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய கடவுள்னு பார்க்கும்போது மகாலட்சுமி தாயாரை சொல்லலாம். அதனால அவங்களையும் வந்துட்டு நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. என்னன்னா அவங்க படம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பொட்டு வச்சுட்டு ஒரு பூவை வச்சுட்டு நீங்க தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கூட போதும். இப்ப நான் செய்ய போறேன் இந்த பரிகாரம் வந்து எனக்கு பலன் கொடுக்கணும், நிறைய செல்வம் வந்து சேரணும், கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டிக்கோங்க. இப்ப பூஜை அறைக்கு போக முடியாத பெண்கள் என்ன பண்றீங்கன்னா ஹால்லயே நான் சொல்ற பரிகாரத்தை செய்யுங்க. மனதிற்குள்ளேயே நான் மேல சொன்ன தெய்வங்களை எல்லாம் நீங்க வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இப்ப இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தட்டு வந்து தேவைப்படுது. இது வந்து சில்வர் தட்டு, பித்தளை தட்டுன்னு எதுவா வேணாலும் இருக்கலாம். அதை வந்துட்டு நீங்க எடுத்துக்கோங்க. நல்லா தொடச்சு சுத்திலையும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது கண்ணாடினால் ஆன ஒரு டம்ளரோ இல்ல பவுலோ வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பா வந்து கண்ணாடியில தான் இருக்கணும் அந்த பொருள். ஒருவேளை உங்க வீட்டுல கண்ணாடியில இல்லை அப்படிங்கும்போது நீங்க மண் அகலோ இல்ல வந்து பீங்கானோ வந்து பயன்படுத்திக்கோங்க. வேற பிளாஸ்டிக்கோ சில்வரையோ வந்து பயன்படுத்தாதீங்க. இந்த மூணுமே உங்க வீட்டுல இல்லை அப்படிங்கும் போது நீங்க அடுத்த வாரம் இதை வாங்கிட்டு வந்து வச்சு கூட இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். இப்ப இதுல கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நீங்க போடணும். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமா பார்க்கப்படுது. மேலும் கடன் பிரச்சனையை நீக்குவதற்காகட்டும், செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தருவதற்காகட்டும் இந்த கல்லுப்பினுடைய பங்குங்கிறது ஒரு பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த கல்லுப்பானது நம்ம சமையல் அறையில பயன்படுத்துறது எடுக்கக்கூடாதுங்க. புதுசா ஏதாவது ஒரு பாக்கெட் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல இருந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில கல்லுப்பு நாங்க வச்சு வழிபாடு செய்வோம், அதுல இருந்து எடுத்துதான் எல்லா பரிகாரத்தையும் செய்வோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்கிருந்து வந்து நீங்க கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். எப்போ உப்பை எடுத்தாலும் நல்ல கையில ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு வெப்பம் பரவுன பிறகு நீங்க அந்த பவுல்ல வந்துட்டு போடுங்க. அடுத்து இந்த கண்ணாடி பவுலுக்கு முன்னாடி ரெண்டு சின்ன சின்ன அகல் விளக்கு வந்து ஏற்றி வைங்க. நீங்க நல்லெண்ணெயை ஊத்தியே ஏற்றி வைக்கலாம். சாதாரணமா போடுற பஞ்சு திரியை வந்து போட்டுக்கலாம். இப்ப இந்த விளக்குக்கு பக்கத்துல சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ஏதேனும் ரோஜா பூவோ இல்ல செவ்வரளி பூவோ இது மாதிரி ஏதாவது ஒரு பூக்களை வந்துட்டு நீங்க போட்டு அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ தீபத்தை வந்து நீங்க ஏற்றி வச்சிடுங்க. இப்போ பூஜை அறையில இருக்கிற தீபத்தை தான் மாதவிடாய் சமயத்துல பெண்கள் வந்து ஏற்றக்கூடாது. இது போல பரிகார தீபத்தை நீங்க தாராளமா வந்து ஹாலில் உட்கார்ந்து ஏற்றலாம். அதனால நீங்க ஏற்றி வச்சிடுங்க. இந்த பரிகாரம் செய்யும் போது நீங்க கிழக்கு பார்த்த மாதிரி வந்து உட்கார்ந்துக்கோங்க. ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி உட்கார்ந்துக்கோங்க. இப்போ ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இது ரூல்டு ஷீட்டா இருந்தாலும் சரி, இல்ல பியூர் ஒயிட்ல அன்ரூல்டா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒண்ணு வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப அதுல நீங்க யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரை எழுதுங்க.
அதாவது நீங்க நிறைய பேர்த்துக்கிட்ட வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது அதிகப்படியா யாருக்கிட்ட அமௌண்ட் வாங்கியிருக்கீங்களோ அவங்க பேரை முதல்ல எழுதுங்க. இல்லைன்னா யாருக்கிட்ட வட்டி வந்து அதிகமா கட்டிட்டு இருக்கிறீங்களோ அவங்க பெயரை வந்து எழுதுங்க. ஒவ்வொருத்தங்க பேரைய பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா தான் சீக்கிரமா ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால அதிகப்படியான தொகை யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்க பேரை வந்து எழுதுங்க. கீழே அவங்க கிட்ட நீங்க எவ்வளவுக்கு வாங்குனீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து மென்ஷன் பண்ணுங்க. 10 லட்சமா 5 லட்சமா அதை வந்துட்டு நீங்க மென்ஷன் பண்ணுங்க. இது எழுதுறதுக்கு நீங்க சிவப்பு நிறத்துல இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணுல ஏதாவது ஒண்ண பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ உங்களால முடியும் அப்படின்னா ஒரு 500 ரூபாயோ கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்ப இந்த பேப்பருக்குள்ள வச்சு நல்லா வந்து ரோல் பண்ணி சுத்திக்கோங்க. அதாவது இந்த ரூபாய் நோட்டு வந்து கீழே விழுகாத மாதிரி நல்லா வந்து சுத்திக்கோங்க. அதன் பிறகு இதை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுட்டு இப்ப அந்த உப்பையும் அந்த முன்னாடி எரியிற அந்த தீபத்தையும் பார்த்து மனதார வந்து வேண்டிக்கோங்க. சீக்கிரமா இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வரணும், அதுக்கு தேவையான பணம் எனக்கு கிடைக்கணும்னு மனதார நம்பிக்கையோட வந்து வேண்டுங்க. எப்பவுமே முழுமுதற் கடவுளான விநாயகரையும் குலதெய்வத்தையும் வேண்டின பிறகு மற்ற தெய்வங்களை வந்து வேண்டுங்க. அதன் பிறகு நம்ம இப்படி பேப்பர்ல சுத்தி வச்சிருக்கிறோம் இல்லையா ரூபாய் நோட்டு, இதை வந்து அந்த கல்லுப்புல அப்படியே வந்துட்டு சொருகி வச்சிருங்க. இப்ப பாத்தீங்கன்னா கரெக்டா நீங்க செவ்வாய் ஹோரை நேரத்துல நீங்க பணத்தை வந்து எடுத்து வச்சுட்டீங்க. அதுவே ஒரு பிளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு. அடுத்து ஒரு 10 நிமிடமோ இல்ல ஒரு 15 நிமிடமோ அந்த 1 மணி நேரத்துக்குள்ளாரியே நம்ம செய்யறது இன்னும் கூடுதல் சிறப்புன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நீங்க ஒரு 8 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறீங்க. நான் 8 to 9ன்னு சொல்லியிருக்கேன். நீங்க ஒரு 8:15க்குள்ளாரியே இதை முடிச்சிட்டீங்க அப்படிங்கும்போது ஒரு 15 நிமிஷம் மட்டுமாவது அந்த கல்லுப்பு மேலேயே அந்த பணம் இருக்கிற மாதிரி விட்டுருங்க. அதன் பிறகு நீங்க உங்களுக்கு நேர்ல சென்று கடனை அடைப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா இந்த 500 ரூபாயை அவங்க கையில வந்து கொடுத்துட்டு வாங்க. இல்லைன்னா பேங்க்ல டிரான்சாக்சன் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பேங்க்ல வந்துட்டு நீங்க ஆன்லைன் மூலமா டிரான்சாக்சன் பண்ணுங்க. ரெண்டுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே வந்து பத்திரமா வச்சிருங்க. எப்ப அவங்கள சந்திக்கிறீங்களோ அப்போ போயிட்டு நேர்ல இந்த தொகையை வந்து கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்க எரிச்சிடுங்க. சரி, இன்னைக்கு பயன்படுத்தின இந்த கல்லுப்பு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து நீங்க அந்த உப்பு ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அதை அப்படியே எங்கேயாவது ஒரு ஓரமா வந்து நகர்த்தி வச்சிருங்க. நாளைக்கு புதன்கிழமையா இருக்குது இல்லையா, இந்த புதன்கிழமை காலையில உங்களுக்கு எந்த நேரம் வசதிப்படுதோ அந்த சமயத்துல குளிச்சுட்டு இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்க ஒரு தண்ணீர்ல கொட்டி நல்லா கரைச்சிட்டு அதை வந்து கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. சாதாரணமான ஒரு செவ்வாய்க்கிழமை நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யும் போதே நல்ல பலன் வந்து கிடைக்குங்க. இது ஆடி செவ்வாயா நமக்கு கிடைக்கும். சூழ்நிலை காரணமா இந்த செவ்வாய்க்கிழமை செய்ய முடியலங்கும் போது நீங்க அடுத்த வாரம் செவ்வாய்